வணக்கம். ஆர்டிவியின் முக்கிய செய்தி. இன்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கார் அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது நினைவு நாளை திரு மோகன் கிருஷ்ணா ஆர்கே ஃபவுண்டேஷன் அவர்கள் சி எம் ஆறுமுகம் பார்க்கில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து நினைவு அஞ்சலி செலுத்தினார்.
யாரோ உனக்கு கோல்டு ஆயிட்டு இருக்குது, அந்த கோல்டுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம். இது நாங்க கேட்கல ரூபக்கா, நாங்க கேட்டு இருக்கிறது உயிர் காப்பாத்துங்கோ, உயிர் காப்பாத்துங்கோ, உயிர் காப்பாத்துங்கோ. என் மேல் எஃப்ஐஆர் போட்டா இப்பவும் நான் சொல்றேன், நான் அதுக்கு பயப்பட மாட்டேன். இப்பவும் நான் சொல்றேன், நான் அதுக்கு பயப்பட மாட்டேன். இப்பவும் நான் சொல்றேன், நான் அதுக்கு பயப்பட மாட்டேன். ஏன்னா நான் திருடல, ஃபோர் டுவெண்ட்டி வேலை பண்ணல, எந்த ஒரு லஞ்சம் வாங்கல. நீங்க போட்டா என் மக்களுக்காக ஜெயிலுக்கு போறதுக்கு ரெடியே. நான் அன்னைக்கே சொல்லியிருக்கிறேன், நம்ம டிசிஎஸ் தொழிலாளி இங்க ஸ்ட்ரைக் பண்றப்ப நான் அன்னைக்கே சொல்றேன், இந்த மண்ணுக்காக, இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக என் வயிறு வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு என் வயிறு வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு என் வயிறு வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். அது அண்ணனுக்கும் ஒருத்தொருத்த பெரியவங்களுக்கும் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். நான் ட்ரீட்மெண்ட் கேட்டது உங்க அப்பன் காசுல வேற என் காசுல இல்ல ரூபக்கா. நான் கேட்டிருக்கிறது கவர்மெண்ட், கவர்மெண்ட் உங்களது, கவர்மெண்ட், கவர்மெண்ட் உங்களது மட்டும் இல்ல ரூபக்கா. நான் ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்கிறேன். அது இன்னொன்னு சொல்றேன், பாபா இருக்கிறாரு இங்க, சாஹிப் பாபா சாஹேப் அம்பேத்கர் இருக்காரு. யாருக்குமே காசு கொடுத்த சேர்த்த கூட்டம் இல்லை அது மேடம் ரூபக்கா. அது காசு கொடுத்த சேர்த்த ரூப் கூட்டம் இல்ல அது. அது வந்துட்டு மக்கள் உங்க மேல இருக்கிற ஒரு கோவத்துக்கு நம்மளோட ட்ரீட்மெண்ட் சரியா கிடைக்கலன்ட்டு மக்களா மக்களா வந்திருக்கிறது. நம்ம யாருக்குமே காசு கொடுத்து சேர்க்கிறோன்ற நெசசரி நம்மளுக்கு இல்லை ரூபக்கா. நீங்க இன்னைக்கு என்ன சொல்றீங்கோ, நானும் ஒரு வீடியோ பார்த்தேன் நேத்தோ முந்தா நேத்தோ, ப்ரொடெக்ஷன் வேணும் டாக்டர்ஸ்க்குன்றாங்க. We respect doctors. நீங்க டாக்டருக்கு ப்ரொடெக்ட் பண்ணுங்க. அது என்ன சொல்றீங்க, குடிச்சிட்டு வராங்க ஹாஸ்பிட்டலுக்கு, ட்ரீட்மெண்ட் பண்றப்போ அவங்களே எதோ ஏதோ அட்வைஸ் பண்றாங்க, டாக்டர் கை கால் நடக்கிறது இல்ல, டாக்டருக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்றீங்க. அத்தை பத்தி மட்டும் பேசுனீங்க. ஆனா அன்னைக்கு நாலாயிரம் பேர் சேரணும் இல்லையா, நம்ம அவ்வளவு பெரிய இஷ்யூஸ் நடந்திருக்குது இல்லையா? நீ கூட ஒரு தாய்மார்களாயிட்டு இந்த மக்களும் மத்த மகிழா ஹாஸ்பிட்டல் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அத்தை பத்தி பேசல, ட்ரீட்மெண்ட் யார் கொடுக்கலன்றது பேசல, இவ்வளவு வரைக்கும் இவ்வளவு சாவாகுதுன்றது அந்த சாவு பத்தி பேசல. அதெல்லாம் விட்டு கூட சாவு பத்தி பேசல, எல்லா பத்தி பேச டாக்டருக்கு செக்யூரிட்டி கொடுக்கணும் பத்தி பேசினேன். நான் ஒத்துக்கிறேன், டாக்டருக்கு செக்யூரிட்டி கொடுக்கணும். ஏன்னா நம்ம கேஜிஎஃப் தாய்மாருக்கு, கேஜிஎஃப்ல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி நைட் ஆயினா தண்ணி அடிக்கிறாங்களா பாருங்க, அந்த வீடியோ பாருங்க, நைட் ஆயினா குடிச்சிட்டு வந்துடுறாங்களா. அக்கா, கேஜிஎஃப்ல குடிக்கிறது தெரியும், நல்லபடியா வாழ்றது தெரியும், நல்லபடியா மரியாதை கொடுக்கறது தெரியும். நீங்க யாருக்குமே தெரிய வைக்கணும்ன்றது யாருக்கும் இல்லக்கா. நம்ம டிவைஎஸ்பி சாருக்கு ரொம்ப நல்லாவே சொல்லியிருக்கிறாரு அவரு. ஃபோன் பண்ண அஞ்சு நிமிஷம்ல இருக்கிறாங்க மேடம், இங்க பக்கத்துல தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அவ்வளவு கூட உங்களுக்கு அறிவு இல்லை. என்ன நாங்க என்னக்கா பண்றது? மென்னு ரெண்டு மென்னு கொடுத்த பத்துறது இல்லக்கா.
கேஜிஎஃப் மக்கள் மேலே ஏஞ்சிட்டேன்னா ரெண்டு மென் ஆனா ரெண்டு போலீஸ் கேக்குறாங்க. அவங்க ரெண்டு பத்து நூறு எதுவும் தடுக்கிறதுக்கு ஆவறது இல்லையாக்கா. கேஜிஎஃப் இப்பவே குதிக்குது. எதுக்கு குதிக்குதுன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் சத்துட்டு இருக்குது. இப்ப என்ன சொல்றீங்க, மோகன் கிருஷ்ணா டியூட்டி டாக்டர்ஸ்க்கு த்ரெட் பண்ணாருன்ட்டு என் மேல எஃப்ஐஆர் போடுறீங்களா? போடுறதுக்கு பிளான் பண்றீங்களா? நீங்க எஃப்ஐஆர்னா போடுங்க, என்ன எடுத்துன்னு போய் ஜெயிலு உள்ளனா போடுங்க. நான் வந்துட்டு கோவிந்தா கவுடா மாதிரி காசு திருடல ரூபாக்கா. நான் வந்துட்டு உங்க மாதிரி மந்த்லி மந்த்லி வசூலி பண்ணல ரூபாக்கா. நான் வந்துட்டு ஒருத்தருக்கு டெண்டர் கொடுத்துட்டு அது அந்த காசு எடுத்துக்கல ரூபாக்கா. நான் வந்து பண்ணிருக்கிறது, நான் வந்து கேட்டிருக்கிறது என்னோட கேஜிஎஃப் மண்ணில் பிறந்த ஒருத்தொருத்தர் தாய்மார்களுக்கும் ஒருத்தொருத்த அண்ணனுக்கும் ஒருத்தொருத்த பெரியவங்களுக்கும் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். நான் ட்ரீட்மெண்ட் கேட்டது உங்க அப்பன் காசுல வேற காசுல இல்ல ரூபக்கா. நான் கேட்டிருக்கிறது கவர்மெண்ட், கவர்மெண்ட் உங்களது மட்டும் இல்ல ரூபக்கா. கேஜிஎஃப்ல யார் யார் பிறந்திருக்கிறாரோ யார் யார் இருக்கிறாரோ அவங்களது எல்லாருமே கவர்மெண்ட் ரூபக்கா. அந்த ஒரு ஃபெசிலிட்டியில அந்த ஒரு ரீசன்ல நான் என் மக்களுக்கு நல்லா ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும், நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அவரு ஒரு ஜவாப் சொல்றாரு மீடியா ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் சொல்றேன், இருபத்தி ரெண்டாயிரம் பேரும் இன்பேஷண்ட் வராங்களா, அதுல இருநூறு மட்டும் அவுட் சைடு அனுப்புறாங்களா. ரூபக்கா நீங்க கூட ஒரு தாய்மார்கள் தான் ரூபக்கா. நாய் கடிச்சிட்டு வந்துச்சு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம். யாரோ கீழே ஊந்துட்டாரு, அடி வந்திருக்குது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம். யாரோ உனக்கு கோல்டு ஆயிட்டு இருக்குது, அந்த கோல்டுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம். இது நாங்க கேட்கல ரூபக்கா, நாங்க கேட்டு இருக்கிறது உயிர் காப்பாத்துங்கோ, அந்த உயிருக்கு இருக்கிற வேல்யூ தெரிஞ்சுக்கிங்கோ. அது என்ன சொல்றாரு, வெறும் இருநூறுல இருந்து முந்நூறு மட்டும் ரெஃபர் பண்றாரா? நிமான்ஸ்லயும் இருக்குதா, அது ஜெய்தேவிலும் இருக்குதா, எல்லா கவர்மெண்ட்ல ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஆமா, எல்லா பக்கம் இவ்வளவு மோசமான கண்டிஷன்ஸ் இல்லையே. அவர் தான் யாரோ பிரஸ்கார கேக்குறாங்க, மேடம் ஆம்புலன்ஸ் போயிருந்துச்சு, மேலே பாடி வந்துட்டு மேலே போயிட்டு கீழே மூணு டைம், அதுக்கு மட்டும் கேள்வி இல்லை, அதுக்கு மட்டும் ஆன்சர் இல்லை. ஸோ நான் என்ன டிஸ்கிரைப் பண்றேன் நம்ம கேஜிஎஃப் தங்கவயல் மக்களுக்குன்னா, இன்னைக்கு வந்துட்டு ஹிட்லர் எங்க இருக்கிறாருன்னா கேஜிஎஃப்ல தான் இருக்கிறார். ஹிட்லர் பாலிசி எங்க இருக்குதுன்னா கேஜிஎஃப்ல தான் இருக்குது. யாரனா அது சரியில்லைன்னா கேஸ் போடுற பயப்படு பயப்படுறத என் மேல் கேஸ் போட்டா இப்போ நான் சொல்றேன், என் மேல் எஃப்ஐஆர் போட்டா இப்பவும் நான் சொல்றேன், நான் அதுக்கு பயப்பட மாட்டேன். ஏன்னா நான் திருடல, ஃபோர் டுவெண்ட்டி வேலை பண்ணல, எந்த ஒரு லஞ்சம் வாங்கல. நீங்க போட்டா என் மக்களுக்காக ஜெயிலுக்கு போறதுக்கு ரெடியே. நான் அன்னைக்கே சொல்லியிருக்கிறேன், நம்ம டூ டிசிஎஸ் தொழிலாளி இங்க ஸ்ட்ரைக் பண்றப்ப நான் அன்னைக்கே சொல்றேன், இந்த மண்ணுக்காக, இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக என் வயிறு வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு நான் கட்டுப்படி இருக்கிற ரூபக்கா. நீ எவ்வளோ என்ன அடிப்படி பார்த்துனோ நினைச்சிருக்கிறியோ, மக்கள் சீக்கிரம் டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இருக்கு, ரெண்டரை வருஷம் இருக்கு. அந்த ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு தான் தெரியும் ரூபக்கா. மெயின் சப்ஜெக்டுக்கு வர அப்பதான் சொல்றேன், நம்ம டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் கண்ணு கனவு கேஜிஎஃப்ல இல்லைன்றது எதுக்குன்னா, தலித்ஸ்க்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும், தலித் கான்ஸ்டிடியூன்சி பண்ணணும், அவங்களுக்கு ஒரு ரைட்ஸ் வரணும், அவங்க கூட ஒரு எம்எல்ஏ பார்க்கணும்ட்டு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் ரிசர்வேஷன்ன்றது எடுத்துன்னு வந்தார். இப்போ எல்லாருக்கும் தெரியும், கேஜிஎஃப் தங்கவே இல்லை. இன்னைக்கு எம்எல்ஏ யாருன்னா ரூபக்கான்றார், அடுத்த எம்எல்ஏ யாருன்னா கோவிந்த கவுடான்றார். இப்போ நம்மளோட தலித்ன்ற ஒரு பெண்மகள் எம்எல்ஏ ஆயிட்டு தலித் மக்கள், தலித்ல இருக்கிற ஒரு நம்ம எம்எல்ஏ ரூலிங் பண்ணுமா, அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுமா, டிசிஷன் எடுக்கணுமா, இல்லைன்னா is not at all an M L A. அவர் வந்துட்டு அப்பர் கேஸ்டன்ட்டு அவங்க ஏதோ வேற கான்ஸ்டிடுவன்சில இருக்கிறவங்க வந்துட்டு கேஜிஎஃப்ல தலித் என்ற கோட்டையில எம்எல்ஏ இருக்கிறவங்க அம்மாவை கண்ட்ரோல் பண்றாங்களன்னா டாக்டர் பாபா சாஹேப் அம் அம்பேத்கர் கண்டிருக்கிற கனவு இங்க எங்க இருக்குது, நீங்க தான் யோசிக்கணும். ಅಂದ್ರೆ ಕನ್ನಡದಲ್ಲಿ ಹೇಳ್ಬೇಕಂದ್ರೆ ಸ್ಪಷ್ಟವಾಗಿ, ದಲಿತ ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳಿಗೆ ರಿಸರ್ವೇಶನ್ ಕೊಟ್ಟು, ದಲಿತರಿಗೆ ರಿಸರ್ವೇಶನ್ ಕೊಟ್ಟು ನಾವು ಸಮಾನರಾಗಿ ನಿಮ್ಮನ್ನು ನೋಡ್ಬೇಕು ಅಂತ ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಕಂಡಂತ ಕನಸು ಏನಿತ್ತಲ್ವಾ, ಆ ಕನಸು ನಿಜವಾಗ್ಲೂ ಕೆ ಜಿ ಎಫ್ ಅಲ್ಲಿಲ್ಲ. ಹೆಸರಿಗೆ ದಲಿತರು, ರಾಜ್ಯಾಂಗವನ್ನ ನಡೆಸಿರ್ತಕ್ಕಂಥವ್ರು, ಅಡ್ಮಿಷನ್ ನಡೆಸ್ತಕ್ಕಂಥವ್ರು ಮಾನ್ಯ ಗೋವಿಂದೇಗೌಡರು. ಇವತ್ತು ದಲಿತರಿಗೆ ಅನ್ಯಾಯ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಅಂತಂದ್ರೆ, ಇವತ್ತು ದಲಿತರಿಗೆ ಮೋಸ ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ ಅಂತಂದ್ರೆ, ಇವತ್ತು ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ತತ್ವ ವಿರುದ್ಧವಾಗಿ ನಡ್ಕೊಳ್ತಾ ಇರೋದು ಯಾರು ಅಂತಂದ್ರೆ ಕೆ ಜಿ ಎಫ್ ನ ಶಾಸಕರಾದಂತ ರೂಪಾ ಕಲಾ ಅವರು. ಯಾಕೆ ಅಂತಂದ್ರೆ ನೀವು ನಾಟಕ ಆಡಿ ಮೊಸಳೆ ಕಣ್ಣೀರ್ ಮಾಡಿ ನಾನು ದಲಿತ ಮಹಿಳೆ ಅಂತೇಳಿ ಕ್ಯಾಟಗರಿಯಲ್ಲಿ ಎಂ ಎಲ್ ಎ ಆಗಿ ಬಂದು ಇವತ್ತು ನಿಮ್ಮ ಆಡಳಿತ ಪೂರ್ತಿನ ಎತ್ಕೊಂಡ ಗೋವಿಂದೇಗೌಡರಿಗೆ ಇಟ್ಟಿದ್ದೀರಲ್ಲ, ಇವತ್ತು ನಿಮ್ಮನ್ನ ದಲಿತರು ಅನ್ಬೇಕಾ ಅಥವಾ ಯಾವ ಕಮ್ಯುನಿಟಿ ಅನ್ಬೇಕು ಅಂತ ನಾನು ನಿಮ್ಮನ್ನ ಪ್ರಶ್ನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಇವತ್ತು ಅದಕ್ಕೆ ತಾವು ಉತ್ತರ ಕೊಡ್ಬೇಕಾಗುವಂತ ದಿನಾನೂ ಬರ್ತಾ ಇದೆ. ನೀವು ಎಷ್ಟು ದಿವಸನೂ ನನ್ನ ಹತ್ರ ಅಧಿಕಾರ ಐತೆ, ನನ್ನ ಹತ್ರ ಗೋವಿಂದೇಗೌಡರ ಬಲ ಐತೆ, ದುಡ್ಡು ಐತೆ ಅಂದ್ರೆ ಆಗಲ್ಲ. ಸೊ ದಲಿತರ ಅನ್ನೋ ಒಂದು ಕೋಟ ತಗೊಂಡು ನೀವು ಎಂ ಎಲ್ ಎ ಆಗಿ ಇವತ್ತು ಪ್ರತಿಯೊಬ್ಬ ದಲಿತರಿಗೂ ಮೋಸ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀರ ನನ್ನ ಲೆಕ್ಕದ ಕೇಳಿದ್ರೆ. ಯಾಕಂದ್ರೆ ನೀವು ಗೆದ್ದಿರೋ ದಲಿತ ಅನ್ನೋದ್ರಲ್ಲಿ. ಅದೇ ನೀವು ದಲಿತರು ಕೊಡ್ರಿ, ನಿಮ್ಮ ಅಕ್- ನಿಮ್ಮನ್ನ ನಿಮ್ಗೆ ನಿಭಾಯಿಸಕ್ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ ಅಂತ ದಲಿತರ ನಾಯಕರಿಗೂ ಒಬ್ರು ಕೊಡ್ರಿ, ಗೋವಿಂದಗೌಡರಿಗೆ ಯಾಕೆ ಕೊಡ್ಬೇಕು? ಅದು ಬಿಟ್ಟು ಪಾಪ ಹೆಣ್ಮಗ್ಳು ಹೇಳ್ತಾಳೆ, ನಾನು ಬಹಳ ಸಂಪ್ರದಾಯಸ್ಥಕ್ಕೆ, ನಾನು ಬಹಳ ದೊಡ್ಡ ಓದು ಓದಿದ್ದೀನಿ ಅಂತ. ಇಲ್ಲಿ ಬಂದು ಸತ್ಯ ಮಾಡ್ಲಿ ಆಕೆ. ಹಿಂಗೆ வந்துட்டு சத்யா பண்ணிட்டோம், நான் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்திருக்கிற ஒரு கான்ஸ்டிடுவன்சில தான் நான் ஜெயிக்க போறேன்ட்டு இங்க வந்து சத்யா பண்ணிட்டோம்.